அதாவது உண்மையாகவே நம்முடைய பனங்காடு, நம்முடைய அருமையான பாலக்கோட்டிலே குடியிருந்திருக்கக்கூடிய நம்முடைய மாரியம்மனுடைய திருவிழாவை சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் பண்பாட்டோடும் கொண்டாடி கொண்டிருக்கிற ஊர் பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம்தான் நடுவர் அவர்களே, நகர வாழ்க்கையும் கிராம வாழ்க்கையும் என்ன வித்தியாசம் இருக்குங்களா?
சொல்லுனே. என்ன?
இந்த 3 பேர் உட்காந்துருக்காங்களா, அவங்க மூஞ்சியை பாருங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ
ஒரு 100 ஏக்கர் நிலம், ஒரு 100 பசுமாடு, என்ன ஒரு 1000 கோழி, மரச்செக்கு எண்ணெய், இதெல்லாம் இருந்தால் அவர் விவசாயியா பண்ணையாரா?
ஆ ஆ ஆ ஆ அவர் பண்ணையார்.
அவர் தான் அவர். அவன் விவசாயி இல்லை, அவன் பண்ணையாரு. அவன் ஊரை ஏமாத்திட்டு தெரியுறான் விவசாயின்னு.
அண்ணே இதுக்கே காசு கன்ஃபார்ம்.
இருங்க, அதுக்கு அந்த பக்கம் உட்காந்துருக்கு பாருங்க அந்த அம்மா. அவங்க பையன் மெடிக்கல் காலேஜில் படிக்கிறார் மெட்ராஸில். ஏன் கிராமத்தில் தானே வாழ்கிறீங்க, ஆடு மாடு மேய்க்க சொல்லிக் கொடுக்க வேண்டியதுதானே?
இல்லைன்னா நாட்டு வைத்தியம் செய்ய சொல்லி கொடுக்க வேண்டிய.
நாட்டு வைத்தியம் செய்ய சொல்லிக் கொடுத்துருக்காம்ல. அதுக்கு அந்த அம்மா அவங்க பையன் ஒரு பெரிய எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. என்ன இந்த அம்மா புருஷனை திட்டிய 3 வீடு கட்டிச்சு சூலூரில். இவங்க 3 பேரும் வந்து நான் கிராமத்துக்காரன் தான் சார், சத்தியமாக சொல்கிறேன் சார். ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இந்த ஐயா உட்காந்துருக்காங்க, ஒரு பாப்பிரெட்டிப்பட்டி எங்கள் ஒரு சாதாரண ஊரில் பிறந்தவங்க தான். ஆனால் நாளைக்கு அமைச்சர் ஆகணும்னா கூட அவங்க சென்னைக்கு தான் போகணுமே தவிர சென்னைக்கு தானேங்க போகணும். நல்லா கை தட்டுங்க.
ஆமா இல்ல,
உயர்கல்வித்துறை சென்னைக்கு தானே போகணும். இப்போ மஞ்சுநாதனுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வரக்கூடாது, வந்துருச்சுன்னு வச்சுங்க.
ஆமா வந்துருச்சு சூழல்.
தருமபுரியில் கொண்டு போய் சேர்ப்பீங்களா, இல்லை சென்னையில் கொண்டு போய் சேர்ப்பீங்களா, இல்லை அவன் கிராமம் குப்பிப்பாளையத்துக்கு கூட்டு போவீங்களா?
சென்னையில போய் ட்ரிபிள் எம் ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்ப்பேனா.
உண்மை தானே? அப்போ வாழ்க்கையில் என்னென்னத்துக்கு நம்ம ஒன்றும் இல்லை சார். இந்த பாலக்கோடு இன்னைக்கு நகரமாக மாறி இருக்கு. நாளைக்கே பாலக்கோடு நகராட்சியிலிருந்து பெருசா மாநகராட்சி ஆகுதுன்னு வச்சுங்களேன், அது மக்களுக்கு மகிழ்ச்சியா இல்லை பாலக்கோடு கிராமமானா மகிழ்ச்சியா?
மாநகராட்சி ஆனா மிகப்பெரிய மகிழ்ச்சி, எல்லா வசதிகளும் வரும்.
மாநகராட்சி 5 ஏக்கர் நிலம் ஒரு கிராமத்தில் வாங்குறது எவ்வளோ ஆகும்?
5 ஏக்கர் நிலத்துக்கு என்ன 2 10,
ஒரு 10 லட்ச ரூபா ஆகும்னு வச்சுங்களேன்.
சாதாரண நிலம் 10 லட்சம்.
இங்க கிராமம் இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் 1 ஏக்கர் வாங்கிருங்க 10 லட்ச ரூபாய்க்கு.
ஒரு ஏக்கர் எப்படிங்க வாங்குறது?
வாங்க முடியுமா?
ஒரு சென்ட் வாங்க முடியாது.
முடியாதுல்ல.
சதுரடியே பல வேலை பல ஆயிரம் போய்கிட்டு இருக்கு.
வாழ்க்கை இப்ப கிராமத்துக்கு நகரத்துக்கு வித்தியாசம் புரியுதா? என் பிறப்பே அதிசயமான பிறப்பு.
நல்லா இருக்கு. என்ன?
எங்க அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்க அப்பா ஓடினா நான் வாசல்லையே பிறந்துட்டேன்.
ஓஹோ
அங்கேருந்து வந்து டாக்டர் சொன்னாரா அது டோர் டெலிவரி. 3 நாள் ஒரு நர்ஸு என் மூஞ்ச பார்த்து வாந்தி எடுத்திருக்கு.
ஓஹோ, அப்பவே அதானே பார்த்தேன்.
தப்பா நினைக்காதீங்க, பயந்து போய் எடுத்திருக்கு. 7 நாள் நான் இருந்தது தெரியாம எங்க அப்பா மிதிச்சிருக்காரு. அவ்வளோ கருப்பா இருந்திருக்கேன் நான். விஜய் டிவியில் 1.5 வருஷம் நிகழ்ச்சி பண்ணா கடைசியாக அந்த மேக்கப் மேன் சொன்னான், எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்க ஒரே ஆள் நீ தான். நான் எதுக்கும் கவலைப்படல. ஏன் தெரியுமா? நான் தான் அது வரைக்கும் கருப்புன்னு நினச்சிருந்தேன். அடுத்த நாள் அறந்தாங்கி நிஷா வந்தா அவள் என்னைய விட கருப்பு.
எந்த கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான். வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள் இருக்குதுங்க வாழ்க்கை. நல்லா கைத்தட்டலாமே.
அதான் உண்மை.
ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். வீட்டை விட்டு வெளியில் வந்தா நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லா இருக்கலாம். வீட்டை விட்டு வெளியில் வந்தா நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லா இருக்கலாம். உன்னை கேட்டு என்ன கேட்டு எதுவும் நடக்குமா? உன்னை கேட்டு என்ன கேட்டு எதுவும் நடக்குமா? அந்த ஒருவன் நடத்தும் நாடகத்தை நிறுத்த முடியுமா? ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். நல்லா கைத்தட்டுங்க. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுண்ணே.
இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் நாடு நாசமா போச்சுக்கலாம், கைத்தட்டுங்களேன். நல்லா கைத்தட்டுங்க. இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் தட்டினா அத்தனை பேர்ட்டையும் இந்த போன் இருக்கு. உண்மைதானே? இது இல்லாம வெளியவும் போறதில்ல, வெளியவும் போறதில்ல.
ஆ
அன்னைக்கெல்லாம் தருமபுரி பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தன் பார்க்குறேனே, பஸ் ஸ்டாண்டில் பப்ளிக் டாய்லெட்டை உட்காந்துருக்கான்.
ஆ
தருமபுரி பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தன் பப்ளிக் டாய்லெட்டில் உட்காந்துருக்கானே, அந்த நேரம் போன் வந்திருக்கான் அவனுக்கு.
ஆ ஆ சரி.
என்ன எப்படி பேசுறான், வர ஒரு வாரம் ஆகும் மாப்பிள அப்படின்னு இருக்கான். உள்ளே இருக்கும் வெளியே இருக்கும் கதை உடச்சிட்டான். அது என்ன சுற்றுலா தலமாடா? ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, இன்னைக்கு இருக்க நவீன வசதிகளை என்னைக்கா தவிர்க்க முடியுமா சார்?
ஆ
நம்ம கிராமத்தில் பிறந்தோம் சார், உண்மையாக சொல்கிறேன். ஆனால் இன்னைக்கு நம்ம இவங்கெல்லாம் எதிர் அந்த அம்மா காரில் வந்திருக்கு, காரில் தானே வந்திருக்காங்க.
ஆ
நானும் காரில் தான் வந்திருக்கேன். அவர் 2 கார் வாங்கி வச்சுருக்கான்.
ஆ
ஏன்னா அப்போ காரை தவிர்க்க முடியுமா? இன்னைக்கு மறுபடியும் மாட்டு வண்டியில் போக முடியுமா? போக முடியுமா சார்? போக முடியாது. இன்றைக்கி போன் பாருங்க, யார் நம்ம பேச்சு கேட்குறாங்களோ இந்த நாய் வந்து கேட்டிருக்கு.
ஏ ஏ இந்த நாயும் என்னையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ இடுறான்.
ஏன்னா
என் பொண்டாட்டி கேட்குறா, உன் பேச்சை எந்த நாய் கேட்கும்னு. இந்த நாய் கேட்டுச்சுன்னா அந்த நாயிட்ட கேட்டால் குடும்பத்தில் பிரச்சனை வரலாம் போயிருந்தா.
யோசிச்சு பாருங்க, இப்போ வாழ்க்கையில் எவ்வளோ சிக்கல் இருக்குது சார்.
ஆ
ஒன்னே ஒன்று சொல்ல சார், 28 வயசு வரைக்கும் என் மாமா எனக்கு பொண்ணு தரல.
அப்படியா?
அதுக்கப்புறம் தரல, அது ஒரு விஷயம்.
சரி விடு, பரவாயில்ல விடு.
இவ்வளோ கருப்பாக இருக்கானேன்னு தரலங்க. ஆனால் நான் கவலைப்படல. நான் எனக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு. ஒரு சாமியார்ட்ட போய் கேட்டேன் எங்கள் ஊரில் ஒரு வயசான பெரியவர், 95 வயசு.
ஆ
அவர் சொன்னார், முதல்ல கவலைப்படாத தம்பி, சனீஸ்வரனுக்கு 6 வாரம் நெய் விளக்கு போடு, உனக்கு பொண்ணு கிடைக்கும்னார். 6 வாரம் நெய் விளக்கு போட்டாங்க. என் மாமா எனக்கு பொண்ணு கொடுத்தார். தாய் மாமா.
ஓஹோ,
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கை தட்ட மாட்டீங்களா நீங்கள்?
உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு இவங்க ஏன் கை தட்டணும்?
அதான் ஜோக்கு, நீ உடச்சு விட்டு போ.
அதான் வாழ்க்கையில் நடந்தது இல்லை. அப்புறம் ஒரு 3 மாதம் குழந்தை இல்லை. மறுபடியும் அந்த அதுக்குன்னே சில கிழவிகள் தெரியுது எங்கள் ஊரில். ஒன்றும் இல்லையா, விசேஷமே இல்லையா, அந்த பையன் பட்டிமன்றம் பட்டிமன்றம் கிளம்பிடுறானா, அது மாதிரி கேள்வி கேட்கும்ல சில கிழவியா. நான் அந்த மாதிரி கேட்டுட்டு என் ஒய்ஃப் வந்து ஃபீல் பண்ணாப்புல, இந்த காய்கறி எடுக்க வாங்க போகும்போது, தண்ணி எடுக்க போகும்போது, சரி கவலைப்படாதம்மா, அந்த சாமியார்ட்ட போய் சொன்னேன், கவலைப்படாத தம்பி, முதல்ல சனீஸ்வரனுக்கு போட்டு இல்லை ஆஞ்சநேயருக்கு போடுனார். அதே மாதிரி பழிச்சதுங்க எனக்கு. சனீஸ்வரனை பொண்டாட்டியை வந்துட்டா ஆஞ்சநேயரே புள்ளியாக பிறந்துட்டு, வாழ் மட்டும்தான் இல்லை.
ஆஹா,
ஆனால் விளக்கு வச்ச நேரத்தில் வாழ்க்கை ஆரம்பிக்கும் பாருங்க.
ஆஹா,
விளக்கு வச்ச நேரத்தில் மாமி வந்தான், மறைஞ்சு நின்று பார்க்கையில் தாகம் என்ன, நான் கொடுக்க அவன் பிடிக்க ஒரு வாண்ட காத்து சூண்டு ஏத்த, விளக்கு மச்ச நேரத்தில் தந்தானா, மறைஞ்சு நின்று பார்க்கையில் தரணானா. உச்சி வெயில் காயும் நேரம் உதட்டோரம் ஈராயிரும், பச்சை புல்லும் பாயா மாறும், பசையே கந்தானா தீரும், ஓர விழி பார்க்கும் பார்வை போத ஏறுதே, 100 முறை சேர்ந்த போதும் ஆசை கூடுதே, பொழுதாச்சி விளையாட ஒரு வாண்ட காத்து சூடு விளக்கு மச்ச நேரத்தில் தந்தானா, மறைஞ்சு நின்று பார்க்கையில் தரணானா. நல்லா கைத்தட்டுங்க, ஒன்றும் நல்லா கைத்தட்டுங்க பாப்போம். அப்படி அப்படி தட்டி ரசிக்கணும். ஏன் கைத்தட்ட சொல்கிறேன் தெரியுங்களா?
ஆ
நீங்கள் கொடுக்குற காசு நாளைக்கு செலவாயிடும். என் பொண்டாட்டி ஒரு கணக்கு வச்சிருப்பார்ல, போயிருக்காரு வாங்கிட்டு வருவார்.
ஆ ஆ
ஆனால் உங்கள் கைதட்டு மட்டும்தான் நீங்கள் வாழ்நாளை ஒரு நாள் அதிகப்படுத்தும். அதுக்கு தான் கைத்தட்ட சொல்கிறது. நல்லா ரசிக்கணும். சில பேர் சார் ரசிக்க மாட்டான் சார், சில ஊரில் அப்படியே உட்காந்துருப்பான், பேசு பேசு பேசு, பெரிய காமெடி ராஜே. ஒரு 3 இடத்துல நம்ம உஷாராக இருக்கணும். ஒரு தேட்டருக்கு போனால் ஏற்கனவே படம் பார்த்தோம் பக்கத்தில் உட்காரப்படாது.
ஆ ஆ
உட்காந்தா கடைசி வரைக்கும் நம்மளை கதை சொல்லியே காலி பண்ணிடுவாங்க. உண்மைதானே சார்? இப்போ ஒரு படம் வந்தது, மாவீரன் ஒரு படம், பார்த்தீங்களா?
ஆ
சிவகார்த்திகேயன் நடிச்சது. பார்த்தவங்க கை தட்டுங்க பாப்பா, கை தட்டுங்க.
உண்மையாகவே சொல்கிறேங்க, அந்த படத்தில் அந்த ஒரு முனியப்ப கோயில் பூசாரி ஒரு விபூதி எடுத்து அந்த சிவகார்த்திகேயன் காதில் அடிப்பார். அவருக்கு ஒரு காதில் ஒரு ஒலி கேட்டுகிட்டே இருக்கும். உண்மையா அந்த முனியப்ப கோயில் பூசாரி வேற யாரும் இல்லை, நான் தான்.
ஓ,
நான் சிவகார்த்திகேயனோடு நடித்தவன் அந்த படத்தில். என் பொண்டாட்டியை கூட்டு போய் பக்கத்தில் உட்கார வச்சு நான் தாண்டி நடிச்சிருக்கேன் சிவகார்த்திகேயனோட பாருன்னு. பார்த்துட்டு சொல்கிறாங்க, ரெண்டு முனியப்ப சாமியில் எது முனியப்ப சாமின்னே தெரில. நான் கேவலப்பட்டா உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அது கூட பரவாயில்லைங்க. ஒரு ஹோட்டலில் போனீங்கன்னு வச்சுங்களேன், சாப்பிட போனால் அந்த வாஷ் பேசன் பக்கத்தில் ஒரு சீட்டு போடுவாங்க, கோரப்படாது. ஏன்னா சில பேர் கை கழுவான், சில பேர் வாய் கழுவான், சில பேர் ரெண்டு விரலை விட்டு குடலையே எடுத்து கழுவான். அதுவும் உள்ளே விட்டு ஆமாம் போகும்போது மூஞ்சில் தண்ணீர் தெளிச்சு வச்சுப்போம். அந்த மாதிரி நம்மளால் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நல்ல நகைச்சுவை நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா சிரிக்காதவங்க பக்கத்தில் உட்காரப்படாது. நான் ஏதாவது சொல்லி நீங்கள் சிரிச்சிட்டிங்கன்னா என்ன சொல்லிட்டான் அந்த கருப்பண்ணு சிரிக்கிற நீ? சிரிச்சாதான் அது பேர் முகம், சிரிக்கலன்னா அது பேர் முகர கட்டை. மனுஷன்லாம் சந்தோஷமாக சிரிக்கணும் சார். ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இவங்க நகர வாழ்க்கையில் இவங்க வாழ்கிறாங்களே, ஒன்றே சொல்கிறேன் சார், நகரத்தில் பக்கத்து வீட்டுக்காரனோட பேச மாட்டான் சார். அதானே அவங்க குற்றச்சாட்டு. நான் உண்மையாக சொல்கிறேன், பக்கத்து வீட்டுக்காரனோட பேச மாட்டான், ஆனால் பக்கத்து வீட்டுக்காரனை பற்றியும் பேச மாட்டான்.
அது உண்மை,
ஆனால் கிராமத்தில் அப்படியா சார்? 4 பொம்பளைங்க ஒன்று சேர்ந்துச்சுன்னா அஞ்சாவது ஒரு பொம்பளையை பற்றி தான் பேசும்.
கரெக்ட்.
அந்த அக்கா எந்திரிச்சு போட்டுமே, இந்தா போறாள இவ கதை தெரியாதா? அடுத்த அக்கா எந்திரிக்காது, நம்ம கதை ஓடுன்னு அதுக்கு தெரியும். அந்த கம்பெனியை கலைக்கிற வரைக்கும் உட்காந்துருக்கும். அதுவும் சார் 2 கிழவி இப்படி முட்டு கொடுத்துச்சுன்னா ஒரு குடும்பம் நடுத்தருக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். உண்மை தானே சார்? அதுவும் சில கிழவி ஆரம்பிக்கும், அந்த வடக்கூட்டு பையில தெரியுமா காணுமா.
ஆ
அது இன்னொன்று, அந்த தெக்கூட்டி சிரிக்குன்னு தான் காணுமா. அவன் எங்கேயாவது படிக்க போயிருப்பான், இதற்காவது ஸ்கூலுக்கு போயிருக்கோம், வேலைக்கு போயிருக்கோம்.
ஆ
ஆனால் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கோ. சேலத்தில் ஒன்றா படம் பார்த்தாங்களாம். அது ஏன் கேட்குற, கடலூரில் கலைச்சிட்டாங்களாம். கடைசியாக சொல்லணும், இவ்வளதும் பேசிட்டு அந்த கிழவி சொல்லணும், நமக்கு எதுக்கடி ஊர் வம்பு, இவ்வளவும் பேசுனதே ஊர் வம்பு தான். நடக்குதா இல்லையாங்க?
உண்மைனே அண்ணே, கிழவி மட்டும் புரணி பேசுறது இல்லைண்ணே, சில கிழவைங்களும் புரணி பேசுறாங்க.
நடக்குது.
பட்டிமன்றத்தில் சில பெரிய கிழவைங்க இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, இவன்லாம் தண்ணியை போட்டு படுத்துருவான்னு பொருளையை கிளப்பி விட்டு போயிடுறாங்க.
பெரிய கிழமைங்கள
அப்படி கிழவைங்களும் நாட்டில் இருக்காங்க இன்னைக்கு.
இருக்காங்க இல்லை, நாட்டில் நடக்குது இல்லை.
ஆ
ஒன்றும் இல்லை சார், எங்கள் ஊரில் நான் ஒரு நாள் நடந்து போயிட்டு இருந்தேன். எங்கள் ஊரில் போகிற வரவங்களாம் ஒருத்தன் பாயசம் கொடுத்தான் சார்.
ஆ
வாங்கி குடிச்சிக்கிட்டே கேட்டேன், என்ன மாப்பிள்ளை விசேஷம்னு. ஒன்றும் இல்லை, எங்கள் அண்ணன் போன வாரம் ஹரியானா போனார், 1 கோடி ரூபா லாட்டரி சீட்டு வாங்கினார் மாப்பிள்ளை, விழுந்துருச்சு, அதுக்கு தான் பாயசம்னா.
ஆ
பரவாயில்லையே தம்பி, நீ உங்கள் அண்ணனுக்கு 1 கோடி ரூபா விழுந்திருக்கு, அதுக்கு பாயசம் கொடுக்குறியாண்ணா. அதுக்காக இல்லை, அந்த சீட்டு இன்னைக்கு தொலைஞ்சு போச்சு, அதுக்கு தான்டா பாயசம். எதுக்கு அவன் அண்ணன் வாங்கினது கொடுக்கல, சீட்டு தொலைஞ்சதுன்னு கொடுக்குறான். ஒரு திருடன் வீட்டுக்குள்ளே போயிருக்கான் சார். புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் கட்டி போட்டு வாயில துணி வச்சு அமுக்கிட்டு எல்லாத்தையும் திருடி இருக்கான்.
ஆ
அந்த வீட்டுக்காரன் அப்படின்னு இருக்கான். சரி ஏதோ சொல்ல வரான்னு துணி எடுத்துட்டு, ஏய் என்னடா உன்னை ஒன்றும் செய்யலை, பொருளை தான் எடுக்கிறேன். என் வீட்டில் திருடுறது பிரச்சனை இல்லை, ஏற்ற விடு என் பங்காளி விடு, அவன் வீட்லேயும் திருடிட்டு போ. அப்போ தான் நாளைக்கு போலீஸ் வரும்போது என்னை பார்த்து அவன் நக்கலாக சிரிக்க மாட்டான். அப்போ தான் திருடன் சொன்னானா, முதல்ல அவன் வீட்டுக்கு தான்டா போனேன், அவன் தான்டா அட்ரஸ் கொடுத்து உன் வீட்டுக்கே அனுப்பி வச்சான்.
சார் உலகத்தில் இப்படி இருக்கானா இல்லையா சார்?
கண்டிப்பா.
ஆனால் நகரத்தில் இதெல்லாம் நடக்குதா? பக்கத்து வீட்டுக்கார அட்ரஸே தெரியாது அவனுக்கும். ஆனால் கிராமத்தில் இதெல்லாம் நடக்குதுல்ல. ஒன்று சொல்கிறேன் சார், வாழ்க்கையில் எப்போ தெரியுமா, பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இது அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
இதோ எந்த தெய்வம் நாளே.
பாட்டு நல்லா இருந்தால் நல்லா கைத்தட்டி கொடுங்க சார். ஒன்னே இல்லை சார், நீங்கள் தவிர்க்க முடியாது. இல்லை சின்ன சின்ன ஊரில் இருந்தால் சார் பெரிய பெரிய மனுஷங்க வந்திருக்காங்க. பண்ணைப்புறத்துல இருந்தால் இளையராஜா வந்தார்.
ஆமா.
சின்ன ஊர் வடுகப்பட்டியிலிருந்து தான் வைரமுத்து வந்தார். ஏன் ராமேஸ்வரம் என்கிற சின்ன தீவுல இருந்தா அப்துல் கலாம் என்கிற மாபெரும் மனிதர் வந்தார். உண்மைதானே? ஆனா எல்லாரும் சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க ஃபேமஸ் ஆனாங்க. ஏன் அந்த ஊர்ல இருந்தா நம்ம ஆக முடியுமா சார்? ஒரு இளையராஜா இன்னைக்கு சிம்பொனி அமைச்சு உலகத்துக்கே பெரிய மனிதரா மாறி இருக்காருன்னா சென்னையில வந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய வாழ்க்கை மாறி இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது சார். நான் ஒண்ணே சொல்றேன், பாலக்கோட்டிலேருந்து நாளைக்கு ஒரு எக்ஸ்பிரஸ் ஒரு ட்ரெயின் சென்னைக்கு போகுதுன்னு வச்சுங்களேன், அந்த ட்ரெயினுக்கு தான் மரியாதை அதிகம். இவர் குப்பிப்பாளையத்துலேருந்து போகுமா?
போகாது,
போகுமா சார்? ஒரு மல்டி லெவல் ஹாஸ்பிட்டல் வருமாங்க?
வராது.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இது இவ்வளவு சொல்கிறேனே, இவன் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறான்?
என்ன
கடைசியாக ஒரு பிஸ்னஸ் கையில் எடுத்திருக்கான், மாட்டுக்கு சென ஊசி போடுறான்.
என்ன மாப்பிள்ளை சாதாரணமாக நினைக்காதீங்க. 16 மாடுகளை வச்சு பால் கறக்கக்கூடியவர் தான் இந்த மஞ்சுநாதன். ஒரு கைதட்டல் கொடுங்க. அவர் ஒரு பால்காரர். ஏன்னா எந்த பட்டிமன்றத்தில் இரவு 12 மணிக்கு மேலே இருக்க மாட்டார். ஏன்னா அவர் 5 மணிக்கு பால் கறக்க போய் ஆகணும்.
ம்
அப்படித்தான் நேற்று போய் விடிய காலம் இருந்தா உட்கார்றா உட்காரு.
உட்கார் உட்கார்.
விடிய காலம் 5 மணிக்கெல்லாம் பால் கறக்க போய் பால் கறந்துருக்கார். பாலே வரல.
வரல.
என்னன்னு லைட்டை போட்டு பார்த்துருக்கான். மாப்பிள்ளை பசுமாடை விட்டு காளமாட்டில் போய் நின்றுருக்கான். அவ்வளோ ஒரு நல்லவன். தூக்கத்தில் எங்கே போய் நிற்பான் அவனுக்கே தெரியாது.
தூக்கத்தில் எங்கே போய் நிற்பாலும் அவளுக்கே தெரியாது. ஆனால் உண்மையாக சார், உண்மையாக சொல்கிறேன் சார், எல்லாருக்கும் கிராமத்து மேலே ஆசை உண்டு சார். ஒரு காலத்தில் நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, கிராமத்தில் வயலில் வேலை பார்ப்போம் சார். ஒரு கார் வந்தால் நம்ம ஏ காரு அப்படின்னு பார்ப்போம். இப்போ எப்படி தெரியுமா இருக்கு, நான் காரில் போகிறான் சார், வயல் வந்தால் ஏ வயலு இப்படி பார்க்குறான்.
அது உண்மை.
மாறிடுச்சா இல்லையாங்க? காலம் மாறிடுச்சு சார். உண்மையாக சொல்கிறேன் சார், ஃப்ளைட்டில் நான் உண்மையாக சொல்கிறேன், ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்த நான் ஃப்ளைட்டில் போகிறது தான் சந்தோஷம். நான் நடந்து போயிருக்கேன், பஸ்ஸில் போயிருக்கேன், ஆட்டோவில் போயிருக்கேன், காரில் போயிருக்கேன். ஆனால் ஒரு 25 நாடுகளுக்கு மேலே ஃப்ளைட்டில் போகும்போது அன்னைக்கு தான் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்ததே தவிர நடந்து போகிறது சந்தோஷம்தான். ஆனால் ஃப்ளைட்டில் போனால் வேணான்னு சொல்லுவீங்களா? எல்லாருக்கும் டிக்கெட் எடுத்து கொடுங்க, உடனே போயிடுவாங்க. அதனால் கிராம சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான். ஆனால் நினச்சி பார்க்கலாம், ஆனால் வாழ முடியுமா, இன்னைக்கு மிகப்பெரிய இடத்துக்கு வர முடியுமான்னா அதுக்கு நகரம் தேவைப்படுது. ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். என்றைக்குமே வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயம் எதுனா, என்றைக்குமே மனுஷன் மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டா வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம் சார்.
மனுஷன் மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டா வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். அப்படி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாழ்க்கையில் மனுஷன் அம்மா அப்பாவை நேசிக்கணும். இவ்வளோ பெண் பிள்ளைங்க இருக்குல்ல, நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் கைத்தட்டுங்க. எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் முதல்ல அப்பாவை தான் பிடிக்கும். கரெக்டாக கரெக்டாக கைத்தட்டுங்க. எல்லா அப்பாக்களும் கைத்தட்டலாம். எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் அப்பாவை தான் பிடிக்கும். ஏன் தெரியுமா? எவ்வளோ மோசமாக சமைச்சாலும் அவர் தான் சாப்பிடுவார். நல்லா இருக்குடா தங்கம், சூப்பரா தங்கம், வெரி குட்ரா தங்கம். யார்? அப்பா. அதே வீட்டில் ஒரு தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான். நேரம் வருவான், அம்மா யாரும்மா சமைச்சது? உங்கள் அக்கா தாண்டா. சனியனே போகிற இடத்துல உசுர வாங்க, காசு கொடுத்தாங்க, வெளியே போய் சாப்பிட்டு வருமா. எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும். கரெக்டாக இல்லையா? கரெக்டாக கை தட்டுங்க. எல்லா பசங்களும் அம்மாவை தான் பிடிக்கும். அதுவும் 16 வயசு சாப்பிட்டோம் நேரம் வருவான். இவர் எப்படிம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, மகாலட்சுமா இருக்கேம்மா, எப்படி உனக்கு இந்த சாய்ஸு சொல்கிறானா இல்லைங்களா? அப்போ வாழ்க்கையில் அம்மா அப்பாங்கிற உறவு இந்த உலகத்தில் வாழ்க்கையில் மிக முக்கியமான உறவு. அது எங்கே இருந்தாலும், நகரத்தில் இருந்தாலும் கிராமத்தில் இருந்தாலும் மதிக்கிறவன் தான் மனுஷன் இல்லைங்களா? மதிக்காதவன் உலகத்தில் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாலும் மனிதன் இல்லை. அதனால் அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவள மறந்தா நீ செத்தவனே தாண்டா, அந்த உத்தமிய நினைச்சா நீ உத்தமனே தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. உலகத்திலேயே உங்கள் அம்மா உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரன் லட்சுமி மிட்டல் இல்லை, அரபு சுல்தான் இல்லை, பில்கேட்ஸ் இல்லை. கடைசி வரை தன் அம்மா அப்பாவோடு எவன் இருக்கானோ அவன் தான் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரன். உலகத்திலே மிகப்பெரிய கோடீஸ்வரன் யார் தெரியுமா? உறவுகளோடு சொந்த பந்தங்களோடு வாழ்கிறவன் தான் உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரன். அதனால் வாழ்க்கையில் எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், உங்கள் அம்மா அப்பாவை மதிங்க, வாழ்க்கையில் நல்லபடியாக நடந்துங்க. அவர் கௌரவத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்கள் கைகளில் இருக்கிறது என்று சொல்லி அற்புதமாக ரசித்து கேட்ட உங்கள் அற்புடைய அத்தனை பேருடைய திருப்பாதங்களுக்கும் நன்றி சொல்லி, அருமையான நடுவர், அழகான நடுவர், உண்மையாகவே தேவக்கோட்டை மகாராஜன் அவர்கள் என்னுடைய அண்ணன் மாதிரி அற்புதமான அவருக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து நீங்கள் ரசிக்க வேண்டும். இன்னும் பல இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த நித்யபிரியா அவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.